சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மட்டிக்கரைப்பட்டி மட்டிக்கண்மாயில் பாரம்பரிய மீன்பிடி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மீரா மைதீன் வழங்கிட கேட்கலாம். மீரா மைதீன், வணக்கம். இந்த மீன்பிடி திருவிழா எத்தனை ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது? தற்போது எவ்வளவு உற்சாகமாக பொதுமக்கள் மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், விவரிங்க.
நிச்சயமாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள மட்டிக்கரைப்பட்டியில் அமைந்திருக்கும் மட்டிக்கண்மாயில் இன்று பாரம்பரியமிக்க மீன்பிடி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக பிரான்மலை, அரளிப்பட்டி, வேங்கைப்பட்டி மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் அதிகாலை முதலே வருகை புரிந்தனர். நல்ல மழை வேண்டி விவசாயம் செழிக்க ஆண்டுதோறும் இப்பகுதி கிராமங்களில் மீன்பிடி திருவிழா நடத்தப்படுவது வழக்கமாகும். அதேபோல் இந்த ஆண்டும் இக்கண்மாயில் மீன்பிடி திருவிழா நடத்த வேண்டும் என ஊர் பெரியோர்களால் முடிவு செய்யப்பட்டு அதற்காக இன்று அனுமதியும் வழங்கப்பட்டது. அனுமதி கிடைத்தவுடன் கூடியிருந்த ஆயிரக்கணக்கானோர் மின்னல் வேகத்தில் ஓடி சென்று கண்மாயில் இறங்கி நாட்டு வகை மீன்களை அள்ளினர். குறிப்பாக அவர்கள் கொசுவலை, அரிகூடை, கச்சா, ஊத்தா போன்ற உபகரணங்களை பயன்படுத்தி கெண்டை, ஜிலேபி, ஐரை, விரா மற்றும் நாட்டு வகை மீன்களை மகிழ்ச்சியோடு பிடித்து தங்கள் ஊர்களுக்கு திரும்பி சென்றனர். மேலும் இந்த மீன்பிடி திருவிழா விவசாயம் செழிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதால் ஆண்டுதோறும் இப்பகுதியில் நடத்தப்பட்டு வருகிறது என்று குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி மீரா மைதீன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.